உங்களால் முடிந்தஉதவி, என்னால் முடிந்தஉதவி. நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் அன்பான மனசு தான் கடவுள்.
தன் வேலையையும் பொருள்படுத்தாது கடின உழைப்பாக இதையே ஒரு வேலையாக வைத்து நிறைய இடங்களில் பொது இடங்களில் ஒரு ரூபாய் கலெக்ஷன் செய்வதற்காக உண்டியல் வைத்து அதன் மூலம் நிதி திரட்டியும் தங்கள் போன்ற பெரியவர்களின் ஆசியாலும் உங்களுடைய அன்பளிப்பையும் வைத்து அவன் சிறு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மதிய உணவும் காலை பிரேக்ஃபாஸ்டும் நைட்டு டின்னரும் வழங்கி வருகிறான் தம்பி அரவிந்த். உங்களால் இயன்ற உங்களுக்கு நீங்கள் தர்றது உங்களுக்கு சிறு தொகை, தம்பி அரவிந்துக்கு அது பெரும் தொகை. இது போன்ற பத்து நூறு பேர் கொடுத்தால் கரெக்டாக எல்லாருக்கும் அவன் போட்டபடி பிளான் படி எல்லாருக்கும் நல்லது செய்ய ஏதுவாக இருக்கும். உங்கள் அத்துணை பேருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவிப்பதில் பெருமிதம் அடைகிறேன்.
கம்பேக் மனித நேயம், கம்பேக் மனித நேயம்.